அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்ரா தான் பார்க்க போகிறோம். என்னன்னா surabhi mudra. சுரபி முத்ரானா மாடோட மடி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து நம்ம கைகளை வந்து வைக்க போகிறோம். இப்போ நம்ம கைகளே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து மாயாஜாலம் பண்ணுற மாதிரி இருக்கும். மாயாஜாலம்னா என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு தேவையான வந்து உடலில் இருக்கக்கூடிய இந்த டிஸார்டர்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அந்த டிசீஸ் ஒன்று ஒன்று நமக்கு வந்துடுது இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கைகள் வச்சே, அதாவது முத்திரைகள் கொண்டே வந்து நம்ம வந்து மாற்றிடலாம். மாற்றிடலாம் மீன்ஸ் கண்ட்ரோல் பண்ணலாம். வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லாத்தையுமே இது பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணலாம். பண்ண பண்ண வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும், உங்களுக்கு நிறைய வந்து பெனிஃபிட் வந்துடும். சரி, இப்போ இதை வந்து இதுக்கு வந்து என்ன ஒரு இது இருக்குன்னா, இந்த முத்ராய்க்கு ஒரு சின்ன ஒரு இது ஹிண்ட் மாதிரி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அதாவது என்னன்னா, இப்போ நம்மளோட ஹிந்துஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காமதேனு, அதாவது மாடை வந்து நம்ம வந்து தெய்வமாக வணங்குவோம். அவங்க வந்து நமக்கு வந்து நிறைய பலன்கள் வந்து தருவாங்க. அவங்கள வந்து கும்பிட்டுட்டு பண்ணுறவங்களும் நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அது மாதிரி பண்ணும் போது என்னன்னா, அந்த மாதிரி உள்ள mudras வந்து பண்ணும் போது நம்ம கேட்கக்கூடிய வந்து ஆசைகள் நம்மளோட எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும்னு வந்து ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முத்ரா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். முத்ரானா எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து ஒரு சில முத்திரைகள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து பண்ணுறது கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் புரிஞ்சுட்டு கரெக்டாக பண்ணிட்டோம்னா ஈஸியாக வந்துடும். இப்போ எப்படி பண்ணுறோம்னா, இது வந்து ரெண்டு கைகளில் வந்து சேர்ந்து வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். என்னன்னா, நம்மளோட இந்த சுண்டு விரல், வலது கையில் இருக்கக்கூடிய சுண்டு விரல் வந்து இந்த மோதிர விரலில் வைக்கணும். அப்படியே மாற்றி மாற்றி வைக்கணும். இந்த இடது கையில் இருக்க சுண்டு விரலில் எடுத்து நம்மளும் வலது கையை மோதிர விரலில் வந்து வைக்க போகிறோம். அதே மாதிரி இந்த ரெண்டு விரலையும் மாற்றி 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 வந்து வைக்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது அதே மாதிரி இந்த வலது கையில் இருக்கக்கூடிய நடு விரலை எடுத்து வந்து இந்த ஆள்காட்டி விரலில் வைக்க போகிறோம். இடது கையில், வலது கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலை எடுத்து இடது கையில் இருக்கக்கூடிய இந்த நடு விரலில் வைக்க போகிறோம். கட்டை விரலை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் என்னன்னா, இந்த மாடோட மடி மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் இப்படி கீழக்க வச்சு பார்த்தீங்கன்னா மாடோட மடி மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம இப்போ எப்படி வைக்கணும்னா, இப்படி நேராக தான் வந்து வைக்கணும். இப்படி வச்சுட்டு நம்ம நேராக வைக்க போகிறோம். இந்த கட்டை விரலை சேர்க்கக்கூடாது. இது ரெண்டுமே வந்து நம்மளோட மார்புக்கு நடுவில் வந்து இப்படி பார்க்குற மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு எல்லா விரல்களும் வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம மார்புக்கு மத்தியில் வைக்க போகிறோம். இதிலே சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இது வந்து நம்ம 15 நிமிஷமாவது கண்டிப்பாக வந்து பண்ணணும். 3 வேளைக்கு வந்து பண்ணணும். அதாவது காலையில், மாலையில், மத்தியான வேளையில், சாயந்தரத்தில் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாம். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். முத்திரைகளில் வந்து எப்பயுமே வந்து நின்றுட்டு பண்ணலாம், உட்காந்து பண்ணலாம், ட்ராவலிங்கில் பண்ணலாம், எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பண்ணலாம், படுத்துட்டு பண்ணலாம். இப்போது இன்னொரு தடவை வந்து உங்களுக்கு இதை செஞ்சு காமிச்சிடறேன். ஏன்னா சில பேருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கிறனால நான் மறுபடியும் வந்து செஞ்சு காமிச்சிடுறேன். ரெண்டு கைகளுமே வந்து பக்கத்தில் கொண்டு வந்துடுங்க. உங்களோட மோதிர விரல், அதாவது கிட்டக்க கொண்டு வந்துட்டு உங்களோட மோதிர விரலில் எடுத்து உங்கள் இந்த வலது கை சுண்டு விரல் வைக்கிறீங்க. இந்த சுண்டு விரல் இருக்கிறத எடுத்து மோதிர விரலில் வைக்கிறீங்க. இப்போ இதை அப்படியே மாற்றிக்கோங்க. நடு விரலை எடுத்து இதில் ஆள்கட்டி விரலில் வைக்கிறீங்க. ஆள்காட்டி இதை எடுத்து வைக்கிறீங்க. உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன், வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி நிமிர்ந்துட்டு கட்டை விரலை மட்டும் இப்படி வச்சுக்க போகிறோம். இப்படி வச்சு மார்பகம் வந்து நேராக அப்படி பார்க்குற மாதிரி இருக்கணும். மற்ற விரல்கள் மேல் தூக்கி இருக்கணும். இதில் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரை வந்து நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதாவது வந்து நம்ம தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வந்து நம்ம மனசில் இருக்கும், அதெல்லாம் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து அழிச்சிடும். அதுக்கப்புறம் நிறைய, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு மனுஷனுக்கு பார்த்திங்கன்னா நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து எது தேவையோ எது பாசிட்டிவாக இருக்கோ அதை வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே வந்து தள்ளி விட்டுரும். தள்ளி விட்டுரும் மீன்ஸ் அதை அழிச்சிரும். அதாவது பாசிட்டிவ் மட்டும் நம்ம கிட்ட வச்சுக்க போகிறோம், நெகட்டிவ்ல வந்து வெளியில் ஏற்றிடும். இது மாதிரி வந்து இந்த எண்ணங்கள்லாம் வந்து நல்லபடியாக நம்ம இருந்தால் தான் நம்மளுக்கு உடலுக்கு வந்து எந்த வந்து டிசீஸுமே வந்து வியாதிகள் வந்து வரவும் வராது. அதுலேருந்து நம்ம தப்பிக்கவும் செய்யலாம். ஒன்று ஒன்றா வரும்போது வந்து இப்போ ஒரு பாட்டில் வந்து ஏதாவது வந்து ஒரு ஆர்கனில் ஒரு உறுப்பில் வந்து ஏதாவது ஒன்று பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது, ஹார்மோன்ஸில் வந்து பேலன்ஸ் இல்லாமல் இருக்குன்னா அப்படியே அடுத்த உறுப்புக்கு வந்து அப்படியே வந்து போயிட்டு அதுவும் வந்து செயலிழக்க செய்யும். இது மாதிரி ஒன்று ஒன்றா அப்படியே இப்போ எப்படி கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயர்ஸில் எல்லாமே சேர்ந்துருக்கும், ஒன்று போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடும். அதை மாதிரி வந்து ஒரு உறுப்பு கெட ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்தடுத்தது போயிட்டே இருக்கும். அதனால் நம்ம ஃபுல்லாக வந்து நமக்கு உடம்புக்கு தேவையானது என்னமோ அதை எடுத்துட்டு இந்த உணவு முறையாலும் சரி, இதில் வந்து யோகா மூலியமும் சரி, இது எல்லாமே வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். இந்த முத்திரையை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.